புல்லட் வண்டியில் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்துடு, அதிவேகத்தில், ஒரு ரேஷ் டிரைவிங் சொல்லுவாங்கள்ல, கவனக்குறைவான அதிவேக இதில் வந்து ஒரே மோதனமாக விழுந்து எந்திரிச்சிட்டான். இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விழுந்ததில் இந்த இடது முழங்காலில் வந்து இந்த மூட்டு சதஞ்சிடுச்சு. மூட்டிலேருந்து அந்த கணுக்காலுக்குள்ளே எலும்பு 4 துண்டாக உடஞ்சிடுச்சு. கணுக்கால்கிட்ட என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு எலும்பே இல்லை, சுக்குநூறு ஆயிடுச்சு. ஓடி போய் பார்த்தா ஒரு விபத்து மாதிரியே தெரியல, ஒரு போர்க்களத்தில் குண்டு போட்டால் எப்படி இருக்கும், நம்ம பார்க்குறோம்ல படக்காட்சியெல்லாம் பார்த்து ஒரு பகீர்னு ஆகுதில்ல, அந்த மாதிரி எலும்பெல்லாம் 2 இடத்துல வெளியில் அதே ரத்த சகதியாக ரோடு ஓரத்தில் கிட்டத்தட்ட மயக்கம். ஏன்னா அங்கே வந்து மொத்தம் 5 ஆப்ரேஷன் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு 50,000 கட்டினேன். அதான் எங்கே எவ்வளோ இருக்கோ கட்டினங்க, பரவாயில்லனாங்க கட்டினேன். அப்புறம் 4 ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 25.5 லட்சம் பில்லு. யாம் பெற்ற இன்பம் பெருக வைமா, அந்த மாதிரி யாம் பெற்ற துன்பம் யாரும் பெறக்கூடாது. தமிழ்நாட்டில் வேறு எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, சென்னையில் இருந்தால் விபத்து காப்பீடுங்கிறது மிக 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 அவசியம். இது வந்து நம்ம தப்பு பண்ணாமே தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே காவல்துறை சொல்லுது, நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 40 to 50 தான் சொல்லுது. அப்படிங்கிறப்ப அந்த நகரத்தில் நீங்கள் எதுக்கு வந்து 300 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து போகக்கூடிய வாகனங்களை, இரு சக்கரமாக இருக்கட்டும் 4 சக்கரமாக இருக்கட்டும், எதுக்கு அனுமதிக்கணும்? அப்போ இது வந்து என்னன்னா அரசு பயங்கரவாதம் தான் அது. ஒரு காலத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி லாரி ஒரு மாதிரி மோசமாக போகுது, ஆட்டோ மோசமாக போகுதும்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, இந்த டூ வீலரில் போகிறவங்க தான். இந்த மாதிரியானவங்க வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு தடவை இந்த ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு அந்த விபத்து பகுதியில் சிகிச்சை பெறுறவங்கள போய் பார்த்தாங்கன்னா போதும், அங்கே அவங்க படுற வேதனை இருக்குல்ல, இந்த ரண வேதனைங்கிறதுங்கிறத பார்க்கலாம். அது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயம். அது எது இவனுங்க ரீல்ஸு போடுறதுக்கோ இல்லை அதை ஒரு சாகசமாக நினச்சிக்கிட்டோ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் மனைவிக்கு நேர்ந்த ஒரு விபத்தை பற்றி நீங்கள் சமீபத்தில் முகநூலில் எழுதியிருந்தீங்க. அதை படித்தா மிகுந்த அதிர்ச்சியாக இருந்தது. சும்மா சாதாரண சாலையில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பைக் வந்து மோதி அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. வந்து கிட்டத்தட்ட 25 லட்சம் செலவு அப்படிங்கிறப்ப ஒரு சாதாரண குடும்பம் அதை எப்படி மீட் பண்ண முடியும்? இல்லை என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா?
அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி காலையில் என்னுடைய மகள் 8வது படிக்கிறாங்க, 8ஆம் வகுப்பு. அவங்கள பள்ளியில் விட்டுட்டு திரும்புகிறாங்க. அந்த திரும்புகிறப்ப என்னென்னா, அந்த ஒரு ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கான இடம் அது, வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். அங்கே கிராஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு நிற்கிறாங்க, 2 காலையும் கீழே பூனி. அப்போ புல்லட் வண்டியில் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்துடுது, அதிவேகத்தில், ஒரு ரேஷ் டிரைவிங் சொல்லுவாங்கள்ல, கவனக்குறைவான அதிவேக இதில் அதில் வந்து ஒரே மோது.
மோதினதில் இதில் என்னன்னா, அந்த மோதினவன் விழுந்து எந்திரிச்சிட்டான், ஓரமாக போய் நின்றுட்டான். இப்போ இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விழுந்ததில் இந்த இடது முழங்காலில் வந்து அந்த மூட்டு சதஞ்சிருச்சு. மூட்டிலேருந்து அந்த கணுக்காலுக்குள்ளே எலும்பு 4 துண்டாக உடஞ்சிருச்சு. கணுக்கால்கிட்ட என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு எலும்பே இல்லை, சுக்குநூறு ஆயிடுச்சு. அந்த தகவல் தெரிஞ்சு எங்கள் வீட்டுக்கும் கொஞ்சம் பக்கத்தில் தான் ஓடி போய் பார்த்தா ஒரு விபத்து மாதிரியே தெரியல. ஒரு போர்க்களத்தில் குண்டு போட்டால் எப்படி இருக்கும், நம்ம பார்க்குறோம்ல படக்காட்சியெல்லாம் பார்த்து ஒரு பகீர்னு ஆகுதில்ல, அந்த மாதிரி எலும்பெல்லாம் 2 இடத்துல வெளியில் துருத்திக்கிட்டு அதே ரத்த சகதியாக ரோடு ஓரத்தில் கிட்டத்தட்ட மயக்கம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கால நேரத்தில் ஒரு அதிவேகம், அதுதான் முக்கியமான ஒரு காரணம். அப்படி தான் நடந்தது அது.
அந்த இடங்கள்ல இருக்கிறவங்க ஒன்று உதவிகள் பண்ணாங்களா வந்து அதை ஒன்று
ஆமாம், அங்கே நடந்த உடனே வந்து எனக்கு தகவல் சொன்னதே என்னுடைய மனைவிட்ட வந்து ஃபோனை வந்து ஒரு அம்மா எடுத்து எனக்கு அதில் மேலே முதல்ல நம்பர் இருந்தோடனே அதுக்கு, ஏன்னா எப்பயுமே அந்த மாதிரி சரி என்னுடைய அலைபேசியில் என்னுடைய மனைவி நம்பர் முதல்ல இருக்கும், என் மனைவி இதில் என்னுடைய நம்பர் இருக்கும். அந்த மாதிரி இருந்தோடனே சொன்னாங்க. அப்புறம் வீட்டிலேருந்து பதறி அடிச்சுட்டு அங்கே போகிறேன். அதுக்குள்ளே வந்து அங்கே மக்கள்லாம் கூடி கொஞ்சம் தண்ணி கொடுக்குறது, அப்புறம் வந்து போலீஸு அங்கே இது பண்ணி வந்தாங்க. அந்த மாதிரி மோதின ஆள் மேலே அவங்க போலீஸ் வந்து ஒரு வழக்கு தொடுத்து அந்த மாதிரி போச்சு. அந்த ஒரு சூழலில் தான் என்னென்னா ஒரு அதீத பதட்டம். இப்போ எனக்கு வந்து ஒரு முறை உயிர் ஆபத்து ஏற்படக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம், விபத்து இல்லை, பிளட் கிளாட் ஆனது ஒரு தடவை நடந்தது. அரசு மருத்துவமனை தான் எனக்கு வந்து அங்கே உயிரை காப்பாற்றியது, அரசு மருத்துவமனை. அப்புறம் ஒரு தடவை விபத்து நடந்தப்பையும் 2022 எனக்கு நடந்தப்பையும் அந்த மாதிரி தான். இந்த நேரத்தில் என்னென்னா அங்கே உடன் இருந்த நண்பருடைய ஆலோசனை, நண்பர்களுடைய ஆலோசனை, அந்த நேர பதட்டம், இது வந்து என்னென்னா நான் தனியார் மருத்துவமனை நோக்கி என்ன நகர்த்திருச்சு. அதில் நான் பண்ண பெரிய பிழை என்னென்னா, ஒரு தனியார் மருத்துவமனைனா அவங்க எந்த மாதிரி கட்டணம் இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரியானதை நான் யோசிக்கலை. ஒன்று முக்கியமான விஷயம் அதுதான், அதை நான் யோசிச்சிருக்கணும். ஏன்னா இங்கே வந்து மொத்தம் 5 ஆப்ரேஷன் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு 50,000 கட்டினேன். அதான் எங்கே எவ்வளோ இருக்கோ கட்டினங்க, பரவாயில்லைன்னாங்க, கட்டினேன். அப்புறம் 4 ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 25.5 லட்சம் பில்லு. இது இல்லாமல் இன்னொரு ஆப்ரேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் யார்கிட்டயோ சொல்லி ஒரு 3 லட்சம் குறைச்சாங்க. 22 லட்சத்தி 50,000 50,000 சம்திங். இதில் என்னென்னா அந்த மருத்துவமனையை நான் குறை சொல்ல மாட்டேன். ஒரு 7 ஸ்டார் மருத்துவமனை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் சென்ட்ரலைஸ்டு ஏசி, ஒரு சுவிட்சு போட்டால் பெட்டு தானாக போகிறது வர்றது, இன்னொரு சுவிட்சு போட்டோம்னா நர்ஸு ஓடியாடுறது நைட்டோ பகலோ, இதெல்லாம்க்கான தகுதி எனக்கு என் குடும்பத்துக்கு இருக்கா அப்படிங்கிறத நான் பார்க்கணும். நம்ம இந்த பதட்டத்தில் அதை பார்க்கலங்கிறது முதல் தப்பு, அடிப்படை தப்பு. ஏன்னா இந்தியா அரசு அனுமதித்து ஒரு இது நடத்திட்டு இருக்கிறாங்க. இல்லை என்ன அப்படின்னா அந்த 4 ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்கல்ல, அதுதான் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆரம்பத்தில் தெரிஞ்சிச்சுன்னா அப்பா தலை தப்பிச்சது போதுன்ட்டு வேறு ஏதாவது போயிருக்கலாம். அப்போ 4 ஆப்ரேஷன் முடிஞ்சுன்னா அந்த 4 ஆப்ரேஷனுக்கான தொகை தான் 25,50,000 அந்த சம்திங் 30,000 35,000. அப்புறம் ஒரு 3 லட்சம் குறைச்சாங்க, 22,30,000 35,000 அந்த மாதிரி வைங்க அந்த மாதிரின்னு. அதுக்கப்புறம் மிக நெருங்கிய நண்பர்கள் வந்து மறக்க முடியாத நண்பர்கள் சில பேர் உதவி செஞ்சாங்க. என்னுடைய கையில் இருந்தது ஒரு 2-3 லட்சம் அந்த மாதிரியான இது. அப்புறம் நண்பர்களுடைய இது. அப்புறம் மீதி எல்லாம் வெளியில் கடன் இதெல்லாம் வாங்கி என்னால் முடிஞ்சது வந்து 16 லட்சம் தான் முடிஞ்சிச்சு. அப்போ மீதி 6 லட்சத்துக்கு செக் எழுதி கொடுத்துட்டு மனைவியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன். இப்போ என்னன்னா அடுத்த ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது 2 வாரத்தில், அங்கேயே தான் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே 4 ஆப்ரேஷன் அங்கே தான் பண்ணி இப்போ இந்த தரணும் ப்ளஸ் அதுக்கான ஒரு 3 லட்சமோ 4 லட்சமோ இல்லை 5 லட்சமோ அதை வந்து காண ஏற்பாடு பார்க்கணும். ஏற்பாடு பார்க்கணும் அப்படிங்கிறதா இருக்கே தவிர என்ன செய்யணும்னு தெரியல. இதில் மிகப்பெரிய தவறு என்னன்னா இன்சூரன்ஸ் போடாது. இப்போ நான் ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் பார்த்தீங்கன்னா இப்போ தொலைக்காட்சிகள்லாம் வந்து உலக பொருளாதாரம் பற்றிலாம் பேசுவேன். அவ்வளோ நுணுக்கமாக ஆராய்ஞ்சு பேசுகிறது, இது பண்ணி விட்றது, அதுக்காகவே அழைக்கிறது உண்டு. தொலைக்காட்சி நண்பர்கள் வந்து இதை பற்றி பேச. ஆனால் சொந்த பொருளாதாரத்தில் எவ்வளோ ஒரு அறியாமைன்னுலாம் இல்லை, முட்டாள்தனம்னே சொல்லலாம், தப்பு இல்லை. முட்டாள்தனமாக இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் இது.
சொல்ல மாதிரி புரியுது. ஒரு ஒரு பத்திரிகையாளர், அது ஒரு சுயாதீனமாக இயங்குற ஒரு பத்திரிகையாளர் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு. எப்படி நீங்கள் எவ்வளோ எதிர்பார்த்தீங்க அந்த பில்லு உங்களுக்கு வருங்கிறப்ப எப்படி இருந்தது அதுக்கு கேட்ட உடனே?
இல்லை அதான் ஒரு 10 லட்சம் வரும்னு நினச்சேன் நான். அது என்னுடைய அறியாமை தான். யோசனை பண்ணி பார்த்தோம்னா அது அவங்க தரப்புல நியாயமான தொகை தான் அது. ஏன்னா அந்த அளவுக்கான வசதி இருக்குது அங்கே, சிகிச்சை முறையும் சரி, எல்லாமே சிறப்பு தான். அதில் வந்து நம்ம இப்போ நம்ம பணம் கட்டணுமேங்கிறதுக்காக நம்ம வந்து ஐயோ கேட்குறாங்கன்னா சொல்கிறதுங்கிறது ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு செயல், மனசாட்சி இல்லாத செயல். அது நியாயமாக அதுக்கான தகுதி எனக்கு இருக்குதா அப்படிங்கிறத நான் பார்க்கல. பார்க்காத காரணம் முக்கியமாக என்னென்னா அந்த நேர பதட்டம் ஒன்று. இன்னொன்று மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறது என்னென்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக வைமா, அது மாதிரி யாம் பெற்ற துன்பம் யாரும் பெறக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்னா முக்கியமாக இன்சூரன்ஸ் வந்து விபத்து காப்பீடு, அதுவும் தமிழ்நாட்டில் வேறு எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, சென்னையில் இருந்தால் விபத்து காப்பீடுங்கிறது மிக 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 அவசியம். ஏன்னா இது வந்து நம்ம தப்பு பண்ணாமே தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம மேலே தப்பே இருக்காது. ஒதுங்கி இப்போ என் மனைவி முதற்கொண்டு அவங்க ஒதுங்கி, எனக்கு அப்படி தான் ஆச்சு. 2022 சிக்னலை மதிக்காமல் ஒருத்தர் வந்து மோதிட்டார்.
அப்போ என்ன நடந்தது?
அப்போ வந்து அடையாறு டிசி ஆஃபீஸ் இருக்குல்ல, காவல்துறை அலுவலகம் இருக்குல்ல, அதுக்கிட்ட வந்து லெஃப்ட் சைடு நான் நார்மலாக போயிட்டுருக்கேன் நான். அப்போ என்னென்னா சிக்னலை கவனிக்காமல் வந்து ஒருத்தர் மோதிட்டார் காரில். அவர் அவ்வளோ அவசரம்.
அந்த மாதிரியானது. அதே மாதிரி அதீத வேகம் என் மனைவியுடைய விபத்து நடந்ததுக்கு காரணம்.
எப்படி இருக்கும் உங்களுக்கு? என்ன ஏற்கனவே ஒரு விபத்து நீங்கள் செஞ்சுருக்கீங்க, இப்போ மனைவிக்கு ஒரு விபத்து, ஸோ ஒரு தொடர்ந்து விபத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறப்ப எப்படி இருந்தது உங்களுக்கு? அதை
மிகப்பெரிய ஒரு துயரம்தான். அதே நேரத்தில் என்ன செய்ய முடியும் அதுக்கான இதுன்னு ஒரு விபத்து, இப்போ ஒரு விபத்தே வர்றதுக்கு முன்னாடி மனசில் ஒரு பகீர்னு ஃபீலிங் இருக்கும், அடி வயிற்றுல ஒரு மாதிரி அமிலம் ஊறும், இதெல்லாம் அது இருக்கும். நடந்துருச்சுன்னா அப்போ அதை எதிர்கொள்கிறதுக்கான விஷயம் தானே பார்க்கணும். இப்போ அது என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுல தான் இப்போ போயிட்டுருக்கு மனநிலை தவிர.
இந்த இன்சூரன்ஸ் பற்றி சொன்னீங்க வந்து, ஸோ இந்த மாதிரி நேரங்களில் இன்சூரன்ஸ் எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப அவசியம் அது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நான் முதற்கொண்டு என்னென்னா நமக்கு என்ன வந்துட போகுது, இப்படி தான் அந்த இன்சூரன்ஸ் போடாதவங்களுடைய மனநிலை எல்லாமே நண்பர்கள்ட்ட பேசியதில் என்ன தெரியுதுன்னா, இதுதான் நமக்கு ஒன்றும் வராது அப்படின்னு. ஆனால் அப்படி கிடையாது, வந்துட்டா வரலன்னா சந்தோஷம், வர வேண்டாம். இப்போ எனக்கு வந்த துன்பம் யாருக்கும் வர வேணாம். அதே நேரத்தில் வந்து விட்டால் இந்த சிரமப்படக்கூடாது. அதுக்கு வந்து என்னென்னா, இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபா நம்ம வந்து ஒரு இன்சூரன்ஸ் இது போடுறோம்னா அதை பற்றி விசாரித்தப்ப 20,000லேருந்து 30,000க்குள்ளே அப்படிங்கிற மாதிரி ஆகுதுங்கிறாங்க ஒரு வருடத்துக்கு. அப்போ மாதம் வந்து ஒரு 2000லேருந்து 2500 ரூபா வைங்களேன், அதை ஒதுக்குறது வந்து தப்பு இல்லையா அந்த பணத்தை? இல்லை இன்னொன்று வந்து ஒரு சைக்காலஜியாக நண்பர் சொன்னார், இப்போ என்னையே வச்சு சொன்னார், நீங்களே எத்தனையோ பேருக்கு முடிந்ததை உதவி செய்யக்கூடிய ஆள் தான் செய்கிறீங்க அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி இன்சூரன்ஸ் பணத்திலேருந்து எடுத்து தானே பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குறாங்க, அப்படி கண்ணுக்கு தெரியாதவங்களுக்கு உதவுறதானே வச்சுங்களேன் அப்படின்னு ஒன்று. இல்லை இன்னொரு நண்பருக்கு ஏற்பட்ட அனுபவம் என்னென்னா, இன்சூரன்ஸ் போடுறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை ரெனுவல் பண்ணுறது ரொம்ப முக்கியம். என்னைக்கு அது முடியுது அப்படிங்கிறது முக்கியம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இன்சூரன்ஸ் முடிஞ்சு 3வது நாள் அவருக்கு விபத்து காப்பீடு வாங்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடம் இது பண்ணியிருந்தால் கூட அப்புறம் அதுக்கப்புறம் மேலே அதுக்கு நீதிமன்றம் அது இதுன்னு அலைஞ்சு திரிஞ்சு இது பண்ணார தவிர, நான் என்ன சொல்கிறேன்னா அந்த எதுக்கு அந்த இது கரெக்டாக அதை வந்து ரினிவல் பண்ணிடணும். முதல் விஷயம் இன்சூரன்ஸ் போடுறது. இதுக்குள்ள இன்னொரு இது என்னென்னா, இப்போ தமிழ்நாடு அரசு எடுத்தாலே அரசு காப்பீடு இருக்குது, அதே மாதிரி ஒன்றிய அரசுடைய காப்பீடு இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு 20 ரூபாய் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதுலையாவது நம்ம போட்டோம்னா நம்ம முடிந்த அளவுக்கான அந்த சிரமங்கிறது குறையும். இப்போ பொருளாதார இழப்பு அப்படிங்கிறது, அதாவது விட உடல்ங்கிற ஒரு பிரச்சனை, மன ரீதியாக பிரச்சனை. இப்போ நமக்கு மட்டும் இல்லை, இப்போ நம்ம சார்ந்த இப்போ குடும்பத்தினர், மனைவி குடும்பத்தினர், என் குடும்பத்தினர் அங்கே இருந்து வர்றது, இவங்க முடங்கி போனதுனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு வேலைக்கு தான் ஒரு அம்மா வைக்க வேண்டியதாக இருக்குன்னா அப்போ அவங்களுக்கான ஒரு ஊதியம், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே இப்போ என்னுடைய வேலைகளை வந்து நான் பார்க்க முடியறதில்ல. மனைவியை கவனிக்கணும், அவங்களுக்கு மருத்துவமனைக்கு போகணும், பணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும், அவங்களுக்கு தேவையான உதவிகளை வீட்டில் செய்யணும், வீட்டு வேலைகளை நானும் இப்போ கூடுதலாக இருக்குது. இப்போ என்னென்னா என்னுடைய வேலையை நான் செய்ய முடியாத பொருளாதார இழப்பு, இப்படி எல்லா விதத்துலேயுமே பொருளாதார இழப்பு, மன ரீதியான ஒரு இது, நம்ம உறவினர்கள் முதற்கொண்டு ஒரு விபத்துனா தனிப்பட்ட ஒருத்தரோட போகிறது இல்லையா, அது எத்தனை குடும்பத்தையே பாதிக்குது. அதனால் நமக்கு என்ன செய்யணும், முதல் விஷயம் நம்ம விபத்தை தவிர்க்க முடியாது. ஏன்னா என்னதான் நம்ம நான் சொன்னது மாதிரி நம்ம மேலே தவறு இல்லாட்டி கூட எதிராளி பண்ணுற தவறுனால நம்ம பாதிக்கிற சூழல் வருங்கிறப்ப அது வந்ததுக்கப்புறம் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக இருக்கணும். அதுக்காக இன்சூரன்ஸ் போடுறதுங்கிறது இந்த புத்தாண்டு வருது, இந்த புத்தாண்டு சபதமாக வச்சு இன்சூரன்ஸ் போடாத நம் நண்பர்கள், அதே போல் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாலும் ரினவல் பண்ணுறதுக்கு மறந்த நண்பர்கள், இதை வந்து ஒரு சபதமாக வச்சுட்டு அதை பண்ணுங்க.
இப்போ நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், ஸோ உங்களை நீங்களே வந்து இந்த மாதிரி சிக்கல் வந்த பிறகு தான் அது தெரியுதுங்கிறப்ப மக்கள்கிட்ட போதுமான அளவுக்கு அந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமான விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இல்லை. என்னென்னா விழிப்புணர்வுங்கிறத விட இது விழிப்புணர்வு விட ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கிறது விழிப்புணர்வுன்னு சொல்லலாம். இது நமக்கு இன்சூரன்ஸ் இருக்கிறது தெரியும், அது என்ன அவசியம் தெரியும். அப்போ இது வந்து ஒரு பெரிய முட்டாள்தனம். அது அறியாமைன்னு ஒரு விஷயம் தெரியாமல் இருந்தால் தானே விழிப்புணர்வு இல்லைங்களா. இது நமக்கு தெரிஞ்சே இருக்கிறங்கிறது எவ்வளோ பெரிய அது வந்து ஒரு குற்றம் நான். ஏன்னா இப்போ இதனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது நான் மட்டும் இல்லை, இந்த ஒட்டுமொத்த பொருளாதார இழப்புனால என் மனைவிக்கும் பாதிப்பு, என்னுடைய மகளுக்கும் பாதிப்பு. அப்போ என் மகளுக்கு 13 வயசு ஆகுனா அதுக்கு என்ன விவரம் தெரியும். அப்போ நான் அதையும் வந்து துயரத்தில் ஆக்கியிருக்கேன். இப்போ இந்த இன்சூரன்ஸ் பணம் இருந்ததுன்னா இவ்வளவு பிரச்சனை இல்லைன்னா அப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பார், வேறு வேலை பார்ப்பார், ஒரு பொருள் வாங்குவார், ஏதோ ஒன்று நினைக்கும்ல. ஆக இந்த இன்சூரன்ஸ் போடாதது வந்து விழிப்புணர்வுங்கிறத தாண்டி இது ஒரு குற்றம். இன்சூரன்ஸ் போடாதது குற்றம். அந்த குற்றத்தை செய்ய குடும்பத்துக்கான செய்யக்கூடிய ஒரு அநீதி அப்படின்னு நான் அந்த அநீதியை பண்ணிட்டேன், குற்றத்தை பண்ணிட்டேன், அதை வந்து மற்றவங்க செய்ய வேணாம் அப்படிங்கிறன்னு. இதில் இன்னொரு இதுவும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த ஒரு குற்றங்கிறதுல பார்த்தீங்கன்னா அந்த விபத்துங்கிறத ஒரு அரச பயங்கரவாதம் தான் சொல்லணும். இப்போ உலகத்திலே பார்த்தீங்கன்னா மிக அதிகம் பேர் வந்து விபத்தில் பலியாகிறது வந்து இந்தியாவில் வருடா வருடம் ஒவ்வொரு வருடத்துலையும் பார்த்தீங்கன்னா 1,77,000 சுமார் 77,000 பேர் சாகுறாங்க. உலகத்தில் வேறு எங்கேயும் எந்த அளவுக்கு கிடையாது. இதை விட அதிக விபத்து வந்து அமெரிக்காவில் நடக்குது எண்ணிக்கையில். ஆனால் பலியில் வந்து இந்தியா தான். என்னன்னா மோசமான சாலைகள், மிக மோசமான சாலைகள். ஒட்டுமொத்த இந்தியாவிலே எடுத்துக்கிட்டா அது ஒரு புள்ளி விவரம். இப்போ வந்து மத்திய ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி சொல்லியிருக்கிறார். எப்படின்னா 12.5 அந்த மாதிரியான ஒரு சதவீதத்தை தான் வந்து மிக நல்ல சாலை, அதாவது தேசிய நெடுஞ்சாலையெல்லாம் வருது இல்லையா, அந்த இதில் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆய்வு சொல்கிறது 30% சாலைகள் வந்து இந்தியாவில் 30லேருந்து 35 வரைக்கும் மண் சாலைகள் இல்லைன்னா தார் இல்லாத சாலைகளாக இருக்குது. அப்போ இவ்வளோ ஒரு மோசமான ஒரு சாலைகள் உள்ள ஒரு நாட்டில் இதே வந்து பார்த்திங்கன்னா 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய காருக்கும் பைக்குக்கும் எதுக்கு அனுமதி கொடுக்கணும் இங்கே? இதே காவல்துறை சொல்லுது, நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 40 to 50 தான் சொல்லுது. அப்படிங்கிறப்ப அந்த நகரத்தில் நீங்கள் எதுக்கு வந்து 300 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து போகக்கூடிய வாகனங்களை இரு சக்கரமாக இருக்கட்டும் 4 சக்கரமாக இருக்கட்டும் எதுக்கு அனுமதிக்கணும்? அப்போ இது வந்து என்னன்னா அரசு பயங்கரவாதம் தான் அது.
இப்போ பல பேருக்கு வந்து தெரியாத விஷயம்னா, ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பிடிக்கிறாங்கல்ல, 10,000 ரூபா ஃபைனு. அப்போனா அதனால தான் விபத்து அப்படின்னு. அதனாலையும் விபத்து. ஏன்னா நிதின் கட்காரி சொன்ன ஒரு விஷயமே பார்த்தா 100க்கு 70% விபத்து வந்து அதிவேகத்தில் நடக்குது. 2% தான் மது போதை. அதாவது நான் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் சரின்னு சொல்ல வரல. அப்போ நம்ம எதுக்கு முக்கியத்துவம் பிரியாரிட்டி கொடுக்கணுங்கிறது வந்து இல்லாமல் இருக்கிறோம்.
சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விபத்துகள், குறிப்பாக நான் இரவு நேரங்களில் நடக்கிற விபத்துகளை நிறைய சாலையில் படுத்திருந்தவங்க, சாலையில் நடந்து போனவங்க, அவங்களுக்கு எந்த பாவமும் கிடையாது.
ஆமாம், கிடையாது.
கிடையாது. அவங்க சும்மா இருந்தவங்க பெரும் விபத்துக்குள்ளாக இருக்காங்க வந்து. அது மாதிரி செய்திகள் நம்ம தொடர்ந்து நிறைய பார்த்துருக்கோம் வந்து.
முக்கியமாக வந்து என்னென்னா வேகம், அதிவேகம். அது அதை நம்ம இன்னும், ஏன்னா அதுக்கு 10,000 வந்து மது அருந்திட்டு போனால் 10,000ங்கிறோம். இது 1000 ரூபாய் தான். அப்போ இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு ஒன்று. அது ஒரு முக்கியமாக வந்து இந்த அதிவேகத்துக்கான ஒரு விஷயம் நடவடிக்கையை ரேஷ் டிரைவிங் சொல்கிறாங்களே, அதுக்கான விஷயத்தை நம்ம பெருசாக எடுக்கிறது இல்லை காவல்துறை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அது உங்களுக்கே தெரியும், ஒரு விஐபிகள், அதுவும் திரைத்துறையை சேர்ந்த விஐபிகள், இல்லை அரசியலை சேர்ந்த விஐபிகள்னால் அவங்களோ இல்லை அவங்க வாரிசுகளோ அவங்க குடும்பத்தினரோ இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்படுத்துனாங்கன்னா அந்த அன்றைய செய்தியோடய போயிடுது. ஒரு தொடர்ந்து வந்து அதுக்கான காவல்துறை நடவடிக்கை என்ன அது, ஏன்னா அதுதான் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும். ஆனால் இந்த செல்வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால பார்த்தீங்க அப்படின்னா அது நீர்த்து போக வச்சிருது. முதல் நாள் பார்த்தா அந்த குறிப்பிட்ட விஐபி தான் அந்த வாகனத்தை ஓட்டினாருன்னு செய்தி வரும். அடுத்த நாள் பார்த்தா அவருடைய ஓட்டுநர் தான் ஓட்டினார், இவர் அந்த வாகனத்திலே இல்லை. அப்போ நமக்கு தெரியுது படிக்கிறப்ப, நமக்குன்னா உங்களுக்கு எனக்கு மட்டுமே இல்லை, பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் இல்லை, படிக்கிற எல்லாருக்குமே தெரியுது இது என்ன நடந்திருக்கும். அப்போ என்னென்னா அந்த விபத்துகள் அதிகரிக்கிறதுக்கு இது ஒரு காரணமாயிடுது. அப்போ ஒரு கேர்லெஸ் வந்துடுது, பார்த்துக்கும் என்னப்ப. அப்போ அதாவது சாலை சரியில்லை, அடுத்தது அதிவேக வாகனங்களுக்கு அனுமதி கொடுக்கறது ரெண்டாவது, அடுத்தது நடவடிக்கை சரியில்லாதது. இப்போ இதெல்லாம் காரணமாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு 1,70,000 77,000 பேர் இறக்குறாங்கன்னா இது தாண்டி 4.5 லட்சம் பேருக்கு மேலே பாதிக்கப்படுறாங்க. அதாவது உடல் உறுப்பு பாதிப்பு இது மாதிரி. இப்போ இன்னொரு தகவல் என்னன்னா, நம்ம ஜிஎஸ்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு நாட்டுடைய உள்நாட்டு உற்பத்தி. அந்த உற்பத்தியில் 5% அளவுக்கு வந்து விபத்துனால குறையுதுங்கிறாங்க. கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி. யோசனை பண்ணி பாருங்க, 4.5 லட்சம் கோடிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பணம். என்னன்னா அந்த ஆரம்பத்துலேருந்து பாருங்களேன், அந்த வாகனம் போகிறது, அப்புறம் ஆளுக்கு அடிபட்டு மருத்துவ செலவு, காவல்துறை, அப்புறம் நீதித்துறை, இவங்க இப்படி ஒட்டுமொத்த செலவாக பார்க்கும்போது 4.5 லட்சம் கோடி ரூபா வந்து இழப்பு. அப்போ ஒட்டுமொத்த நாட்டுக்கே இது எவ்வளோ பெரிய இழப்பு. இது வந்து ஒரு விபத்துன்னு நம்ம போயிடுறோம் ஒழிய அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறத உணர்றதில்லை அப்படின்னு. ஆனால் இது பக்கம் வந்து இன்னும் கவனம் வந்து போகலைங்கிறது வருத்தமான விஷயம். அரசியல் தலைவர்களோ இல்லை பொதுமக்கள்கிட்டயே கூட இன்றைக்கி வந்து பறக்கிறானே சர சர சரன்னு போகிறதுக்கான ஒரு விஷயம் இருக்குல்ல. போதையை விட அதிகமானது என்னென்னா இந்த வேக போதை இல்லை. இன்னொரு இது என்னென்னா, நம்ம மனசனுடைய சைக்காலஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் கூட அது வரும், அந்த ஒரு ஸ்டேஜ் போட்டு ஒரு சேரில் உட்காந்தாலே ஒரு மனநிலை மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வரும். அது உண்மைதான். அது இப்போ நம்ம இந்த சேரில் உட்காந்துருக்கிறதுக்கும் ஒரு சிம்மாசனம் மாதிரி ஒரு இதில் உட்கார்றதுக்குமே நமக்கே வந்து ஒரு தோரணை மனநிலை மாறும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஸில் போகிற மாதிரியான வண்டியோடைய அந்த ஒரு வடிவமைப்பில் ஒரு பள்ளமாடு வச்சு இந்த இப்படி வச்சு இது பண்ண என்னன்னா அவன் பறக்கிறான். நீங்கள் நம்ம நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும்னா, அந்த ஸ்லோவாக இருக்கக்கூடிய வண்டியில் போகிறவங்க வந்து அவ்வளவு, அதாவது வேகத்துக்கான வாய்ப்பு அதில் இருந்தால் கூட பல பேர் அப்படி போக மாட்டாங்க. இந்த இந்த ஒரு இந்த வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கக்கூடிய அந்த இதில் பார்த்தீங்கன்னா தான் சல்லு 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 என்னென்னா அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து அந்த மாதிரி இது வந்து சைக்காலஜிக்கலாகவும் சரி, இல்லை வந்து அந்த வடிவமைப்பு நிபுணர்கள்ட்டையும் இது பண்ணி சொல்லி அதை ஒரு ஆராய்ச்சி பண்ணி எந்த மாதிரி பண்ணால் சரியாக இருக்கும், அதீத வேகம் இல்லாமல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதில் கொண்டு வரணும். ஒவ்வொன்றும் முக்கியம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து இன்சூரன்ஸ் நம்மளுக்கு எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறத ஒரு படிப்பினை இதுலேருந்து நான் பெற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க வந்து. ஸோ இது மாதிரி வந்து அந்த பைக் ஆக்சிடென்ட் பண்ணவர் அவருக்கு ஒரு இன்சூரன்ஸ் அவர் கட்டியிருப்பார். ஸோ அந்த இன்சூரன்ஸ் நம்ம கிளைம் பண்ணலாம் வந்து. ஸோ அதில் இருக்கிற சவால்கள் என்ன?
இந்த எனக்கான விபத்து நடந்தப்போ தான் அது தெரிஞ்சது. எப்படின்னா, அது வந்து அதுக்கான வழக்கு தொடுக்கிறதுக்கு கால வரையறை அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் 6 மாதத்துக்குள்ளார அதுக்கான இதை ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் எளிய நடைமுறையாக அது இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஆக பெரும்பாலான வழக்கறிஞர்கள் வந்து அதை ஒரு பிஸ்னஸாக பார்க்குறது, அதாவது பிஸ்னஸாக மட்டும் பார்க்குறது. 1/3 அவங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா வந்துச்சு அப்படின்னா 1 லட்ச ரூபா அவங்களுக்கு, 3 லட்ச ரூபா எனக்கு வந்தது அப்படின்னா அவங்க வந்து அதில் வந்து 1 லட்ச ரூபாயை வந்து எடுத்துகிட்டு நமக்கு இப்படிப்பட்ட ஒரு முறை. இதை வந்து ஏற்கனவே நீதிமன்றங்கள்லாம் அதை கடுமையாக கண்டிச்சிருக்குது. இது மாதிரி தப்பு, இது நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக இது பண்ண உங்களுக்கான கட்டணங்கிறத நீங்கள் வாங்கலாம், இந்த மாதிரி பண்ணுறது தப்புன்னு. இதை வந்து 1-2 வழக்கறிஞர்கள் அப்படி இல்லை, நியாயமான அவங்க இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் இப்படி இருக்குது. என்ன அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு 3 லட்சம் 4 லட்சம் வருதுன்னா லாட்ரி ப்ரைஸ் இல்லாமல் ரத்தமும் சதையும் போய் வாழ்க்கை சீரழிந்து குடும்பத்துடைய அமைதி போய் உடல்நலம் போய், ஒருத்தர்னா ஒருத்தர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய உடல்நலமும் பாதிச்சு, மனநலம் பாதிச்சு, பொருளாதாரம் பாதிச்சு, அதுக்கப்புறம் அவங்க இழந்த இழப்பில் பல மடங்குல ஒரு சிறு மடங்கு தான் அதில் வருது. இப்போ அதை வந்து பார்த்தா ஒரு பல்காக அவங்களுக்கு வருதே 3 லட்சம், அதில் 1 லட்சம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அது இன்னும் நடைமுறையில் தான் இருக்குங்கிறது ஒரு வருத்தமான விஷயம். இப்போ நம்மளுடைய அந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய வழக்கறிஞர்களை அது மாதிரி யாராவது இது பண்ணிட்டு இருந்தாங்க, வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் இதை யோசிக்கிறது நல்லது. அதாவது எங்கள் ஆசிரியர் சொல்லுவார், மனிதாபம் இல்லாமல் நடக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இல்லாமல் ஒரு நியாயமான எல்லா துறையிலையுமே அந்த ஒரு எத்திக்ஸ் இருக்குல்ல, அதோடு அவங்க இருந்தாலே நல்லாயிருக்கும்.
நீங்கள் சொல்கிறதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ நாம சாலையில் ஒழுங்காக போயிட்டுருக்கோம், இல்லை நம்ம சாலையில் ஒழுங்காக வண்டி ஓட்டி போயிட்டு இருந்தால் கூட எதிராளி வந்து ஒரு தவறாக வர்றார் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு எந்த நேரத்துலையும் ஒரு விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் தெரியுது வந்து. ஸோ நம்ம ஒரு எப்பவும் ஒரு ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம் அப்படின்னு தெரியுது வந்து. ஸோ நீங்கள் சாலையில் வாகனத்தில் போகிறவங்க இல்லை சாதாரணமாக நடந்து போகிறவங்களுக்கு உங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் சொல்ல விரும்புகிற ஆலோசனை.
ஆமாம், இப்போ அது ஒரு புள்ளி விவரம் பார்த்தா 100க்கு 70 பேர் மரணம் அடைகிறவங்க இந்தியாவில் வந்து என்னென்னா, இருசக்கரத்தில் வாகனத்தில் போகிறவங்களும் பாதசாரிகள் நடந்து போகிறவங்களும் தான் அது. இல்லை இந்த வாகனம் ஓட்டுறவங்க இப்போ ஒரு காலத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி லாரி ஒரு மாதிரி மோசமாக போகுது, ஆட்டோ மோசமாக போகுதும்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, இந்த டூ வீலரில் போகிறவங்க தான் மிக வேகமான ஒரு அதிவேகத்தில் போகிறது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் குறிப்பாக வந்து என்னென்னா ஒரு 30, 35 வயதுக்கு உள்ளார இருக்கக்கூடிய அவங்க யோசிக்கணும். அதாவது அது மாதிரி போய் அவங்களுக்கு தான் ஆனாலும் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு இது. அதே மாதிரி யாரோ ஒருத்தவங்க வந்து ஒழுங்காக விதிமுறையை மதித்து போயிட்டு இருக்கிறவங்க மேலே போய் உங்களுடைய அஜாக்கிரதையால மோதி அவங்களுடைய குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்குது, அது எவ்வளோ பெரிய ஒரு துயரத்தை கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வந்து அது யோசிக்கணும். அது இந்த மாதிரியானவங்க வந்து என்ன பண்ணணுன்னா, ஒரு தடவை இந்த ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு அந்த விபத்து பகுதியில் சிகிச்சை பெறுறவங்கள போய் பார்த்தாங்கன்னா போதும், அங்கே அவங்க படுற வேதனை இருக்குல்ல, அதை பார்த்தா போதும். சில பேர்லாம் வந்து நான் பார்த்தது என்னென்னா, அந்த இடது கால்லையோ வலது கால்லையோ அந்த பாதி இதே இருக்காது, காலே இருக்காது, கத்துவாங்க. அப்போ தான் அழைச்சி வந்தோன்னு கத்துவாங்க. அந்த ரண வேதனைங்கிறதுங்கிறத பார்க்கலாம். அது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயம் அது. அதாவது இவனுங்க ரீல்ஸு போடுறதுக்கோ இல்லை அதை ஒரு சாகசமாக நினச்சிக்கிட்டோ, நீங்கள் சாகசம் அப்படின்னா அதுக்கான முறையான அனுமதி வாங்கி கிரவுண்டில் அதுக்கான இதில் இருக்குல்ல ரேஸ்க்கான விஷயங்கள்லாம் அதை பண்ணுங்க, அது ஒரு விஷயமும். இது ரோட்டில் வந்து எல்லாரும் போகக்கூடிய ஒரு ரோட்டில் இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது வந்து எந்த விதத்துலையுமே அது வந்து ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு செயல். இது காவல்துறை அப்பப்போ பிடிக்கிறாங்க, ஆனால் அதை மீறியும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன சொல்ல போனால் பைக் ரேஸே நடக்கு தானே செய்யுது, இரவு நேரத்தில் நடக்குதுன்னா பகல்லையும் அந்த மாதிரி தான் போகிறாங்க. அது அடுத்தவங்களுக்கு, அதாவது யாரோ ஒருத்தவங்க மேலே மோதிரணும் இல்லாமல் உங்கள் ஒரு அக்கா தங்கச்சி அம்மா இப்போ இப்படி நினச்சி பாருங்களேன். அப்படி பார்க்கும்போது அதை நம்ம இந்த வேகத்தில் போகலாமா அப்படிங்கிறதுல இருக்கும். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கலாம், இந்த மாதிரி போனாலும் நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம், நம்ம வந்து அதை இறுக்கி பிடிச்சி கரெக்டாக போய்க்கலாம்னு நினைக்கலாம். ஆனால் எத்தனை எத்தனை கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதனால் எத்தனை குடும்பம் பாதிக்குது அப்படிங்கிறத வந்து யோசிக்கணும். பொருளாதார இழப்பு, மன ரீதியான இழப்பு, உடல் ரீதியான இழப்பு எல்லாத்துலேயும் வந்து, அதாவது இப்போ என்னுடைய சொல்லுவாங்கள்ல சில வாழ்க்கை சம்பவத்தில் இது மாதிரி நடந்துருச்சு, நான் 10 வருஷம் பின்னோக்கி போயிட்டேன். இப்போ நான் எத்தனை வருஷம் பின்னோக்கி போகணும்னு எனக்கே தெரியல.
இதுலேருந்து எப்படி ஏன்னா உங்களுக்கு
ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்பு, வட்டி, கடன்.
இந்த கடனுக்கான வட்டி சொன்ன இந்த 20
அப்போ அந்த மாதிரினா இப்போ என்ன பண்ணுறதே முடியல அப்படிங்கிறது இருக்குல்ல. இந்த மாதிரி எத்தனை குடும்பத்தை எத்தனை பேர் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம் அது. அதனால் இந்த அதிவேகம் அப்படிங்கிறத வந்து சட்டம் வரட்டும், இது பண்ணட்டும், அது ஒரு பக்கம் ஏற்கனவே இருக்குது, அது வேறு பக்கம். அந்த ஓட்டுற நபர்களே அதை சிந்திக்கணும். மறுபடியும் நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, நான் பண்ண தவிர தயவுசெய்து யாரும் பண்ண வேணாம். இது வரைக்கும் இன்சூரன்ஸ் போடலையா அப்படின்னா உடனடியாக இன்றைக்கே அதுக்கான முயற்சியை நண்பர்கிட்ட கேளுங்க, இது பண்ணுங்கள். அது எந்த கம்பெனி ஒரு 4 இது ஆராய்ஞ்சு பாருங்கள், எது பெஸ்ட்டு அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு பொருளாதார அடிப்படையில் வந்து எது தேவை, என்ன மாதிரி இருக்கோ அதை செய்யுங்க. அதே மாதிரி ஏற்கனவே வந்து இன்சூரன்ஸ் போட்டவங்க இந்த ரினியூவல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துக்குங்க. இல்லைன்னா அதை ரினியூவல் பண்ணுங்க. இது வந்து அதாவது மறுபடியும் கெடுதல் உங்களுக்கு வராது, வர வேண்டாம். ஆனால் வந்தால் என்னை போல் தவித்து நிற்கக்கூடாது அப்படிங்கிற அக்கறையில் சொல்கிறேன். நன்றி.